வணக்கம். பூங்காற்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? இந்த கதையை கொஞ்சம் சுருக்கமாக என்னோட பாணியில் நான் கொஞ்சம் சொல்லிவிட்டு அப்புறம் நான் படிக்கிறத கண்டினியூ பண்ணுறேன். ஒரு நாள் வசந்தா வீட்டுக்கு யாமினி சரளாவை பார்த்துட்டு வரலான்னு போகிறா. அங்கே பார்த்தா நீங்களா அப்படின்னு ஒரு உற்சாகமான குரல் அவளை வரவேற்கிறது. யாருன்னு பார்த்தா ராஜாராமன். மதுரையில் இந்த கல்யாண வீட்டில் அவளை சந்தித்த அதே வாலிபன். ரொம்ப சங்கடமாக போய்டுறது யாமினிக்கு, இவன் எங்கே இங்கே வந்து சேர்ந்தான் அப்படின்னு. அங்கே சரளாவை பார்த்துட்டு போகலாமா இவ யோசிச்சுட்டே நிற்கிறா. அவன் கேட்குறான், ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கான்னு கேட்குறான். இல்லை இல்லை நான் போயிட்டு அப்புறம் வரேன்னு இவ கிளம்புறா. நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, உங்கள்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், எப்போ பேசலான்னு ராஜாராமன் கேட்குறான். இல்லை எனக்கு இப்போ டைம் இல்லை, நான் கிளம்புறேன்னு அவள் கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் யாமினிக்கு ஒரு கடிதம் வருது டாக்டர் புரூகர் கிட்டேருந்து. இது மாதிரி வீணை மேதை திரு நாகமணி அவர்களை பற்றிய வாழ்க்கை குறிப்பு எனக்கு வேணும், இன்னும் சில விஷயங்கள் தங்களோட ஆலோசிக்கணும், தயவு செஞ்சு என்னை வந்து நீங்கள் பார்க்க முடியுமான்னு கேட்டு எழுதியிருப்பார். இவர் இன்னுமா ஊருக்கு புறப்படாமல் இருக்கார், எதுக்கு அவருக்கு வீணை சாரோட வாழ்க்கை குறிப்புகள்னு யோசிக்கிறார் யாமினி. இருந்தாலும் அவர் கேட்டிருக்காருங்கிறதுனால சரளாவோட உதவியோட அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அழகாக எழுதிண்டு மறுநாள் எடுத்து கொண்டு போய் டாக்டர் புரூகர்கிட்ட கொடுக்குறார். அதை படிச்சுட்டு, அட அடா ரொம்ப பிரமாதமாக கொடுத்துருக்கீங்க, இதை விட பிரமாதம் நீங்கள் இவ்வளோ சீக்கிரமாக இதை கொண்டு வந்ததுன்னு சொல்கிறார். அப்போ யாமினி சொல்கிறா, ஒரு பெரிய சரித்திரமே எழுதக்கூடிய அளவுக்கு திரு நாகமணி ரொம்ப முக்கியமானவர், ஆனால் என்னால் இவ்வளவு குறிப்புகளை தான் கொண்டு வர முடிஞ்சது டாக்டர், நீங்கள் எழுத போகிற கட்டுரைக்கு இது போதுமா டாக்டர்னு கேட்குறா. கட்டுரை எழுத போகிறேனா? மிஸ்டர் நாகமணியை கட்டுரை ரூபமாக நான் எடுத்துன்னு போக போகிறதில்ல, அவரையே முழுசாக எடுத்துன்னு போக போகிறேன் எங்கள் ஜெர்மனிக்கு அப்படின்னு உடனே யாமினிக்கு ரொம்ப அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிடுறா. என்ன டாக்டர் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சந்தோஷம் அப்படியே இதையும் அப்படியே மகிழ்ச்சியில் படபடக்கிறது. நாகமணி சாரின் புகழை இங்கே இருப்பவா மதிக்காட்டா என்ன, மேலை நாடே அவரை ஓகோன்னு போற்றுகிறது. இதோ இதை பாருங்க, ஏறக்குறைய நிகழ்ச்சி நிரல் இப்படி தான் இருக்கும். பத்தொன்பதாம் தேதி ஜெனீவா, இருபத்தி ரெண்டு சுவிட்சர்லாந்தில் ஒரு கான்சர்ட், இருபத்தைந்து பாரிஸில் யுனெஸ்கோ ஜெனரல் கான்ஃபரன்ஸில் ஒரு கான்சர்ட், அப்புறம் மியூனிச்சில் உள்ள பாரதிய சங்க ஒரு நிகழ்ச்சி. வீணையை பத்திரமா கொண்டு போக ஸ்பெஷல் கேஸுக்கு ஜெர்மனிக்கு எழுதியிருக்கேன். உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன்னே தெரியலங்கிறா யாமினி. இதெல்லாம் கேட்டுட்டு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், நீங்கள் அறிமுகம் செஞ்சு வைக்கலைன்னா நான் எப்படி அவரை பார்த்துருக்க முடியும்? இந்தியன் கவர்மெண்ட்டோட பர்மிஷன் கூட நான் வாங்கிட்டேன். எனக்கும் என் மனைவிக்கும் இந்த பதினஞ்சு இருபது நாளாக இதே வேலை தான் அப்படிங்கிறார். யாமினிக்கு அப்படியே பெருமையால் நிரம்பி வழியிறது அவன் மனசு பூரா.
இந்த சம்பத்குமாருக்கும் ராமகான சபாக்காரருக்கும் எல்லா பொறாமக்காரர்களுக்கும் இந்த செய்தி எப்படி கரிய பூசும் முகத்துலங்கிறத நினைக்க அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு கிளம்புறா யாமினி. அவர் சொல்றார், மிஸ் யாமினி, இந்த மகிழ்ச்சியான செய்தியை முதல் முதலா அவர்கிட்ட வெளியிடுற உரிமையை உங்களுக்கே நான் கொடுக்குறேன்னு சொல்றார். இதை விட சந்தோஷமான காரியம் வேற என்ன இருக்க முடியும் யாமினிக்கு? யாமினி ரொம்ப சந்தோஷமா இந்த விஷயத்தை எடுத்துட்டு நாகமணி கிட்ட போய் சொல்றா. நாகமணிக்கு டூருக்கு வரத்துக்கு இஷ்டப்படலை. அவருக்கு என்னன்னா தன்னுடைய தங்கையோட கல்யாணம் முடியாமல் இந்த ஊரை விட்டு போகிறதுக்கு அவருக்கு துளி கூட விருப்பம் இல்லை. அதனால் அந்த டாக்டர் புரூகரோட அழைப்பை ஏற்கிறதுக்கு மறுத்துடுறார். இதை கேட்ட உடனே இந்த விஷயத்தை எடுத்துன்னு போய் யாமினி டாக்டர் புரூகர்கிட்ட சொன்ன உடனே அவர் முகம் அப்படியே தொங்கி போயிடுறது, வருத்தப்படுறார். யாமினிக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவ என்ன நினைக்கிறான்னா, சரி இந்த சரளாவோட கல்யாணத்தை நம்ம எப்படியாவது நடத்திட்டா இவர் வந்து கண்டிப்பாக போவார் அப்படின்னு. ஏன்னா ஒரு வீணை மேதையோட புகழ் வெளிநாடுகள்லாம் வெளியூர்லெல்லாம் பரவும் போது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அதனால் இதை நம்ம விடக்கூடாது, எப்படியாவது சரளா கல்யாணத்துக்கு நம்ம வரன் பார்த்து எப்படியாவது கல்யாணத்தை முடிக்கணும்னு தனக்கு வந்து தன்னுடைய கல்யாணத்துக்கு பகவத்கீதா விளம்பரம் கொடுத்த அந்த வரன்களை எல்லாம் பார்க்குறாவ. ஆனால் எல்லாமே பெரிய இடம், லட்சாதிபதியோட பெண்ணுக்கு வந்த வரன்கள்னா சரளாவுக்கு சரிப்பட்டு வருமா? எல்லாம் பெரிய இடம். அப்படியே மாப்பிள்ளை கிடைச்சாலும் கல்யாண செலவுக்கு என்ன பண்ணுறது, பணத்துக்கு என்ன பண்ணுறது, இவ்வளோ கவலை அவளுக்கு. எல்லாத்தையும் வசந்தா கிட்ட ஷேர் பண்ணுறா யாமினி. இந்த சமயத்தில் சரளாவை பார்க்க அவள் வீட்டுக்கு போயிருந்த போது அங்கே அந்த ராஜாராமனை திருப்ப திரும்ப ஒரு தடவை பார்க்குறா. ராஜாராமனை பார்க்கும்போது இவன் மனசில் ஒன்று தோன்றுறது, அவன் ஒரு நாள் நம்மக்கிட்ட பேசணும்னு சொன்னானே, இப்போ நம்ம வந்து கூப்பிட்டு பேசலாம். ஏன்னா அவளுக்கு ஏன்னா சரளாவோட அவன் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது ஏன் இந்த ராஜாராமனுக்கோ அப்பா அம்மா யாரும் சொந்த பந்தம் யாரும் இல்லை, இந்த தடவை வந்திருக்கும்போது அவன் கொஞ்சம் டீசெண்டாக பழகிற மாதிரி தான் அவளுக்கு தோணித்து, அதனால நம்ம சரளாவுக்கு இவனை பார்க்கலாமே அப்படின்னு நினைக்கிறான். அதனால் நீங்கள் பேசணும்னு சொன்னீங்களே, வாங்க நம்ம இந்த பார்க்கில் போய் பேசலாம்னு சொல்லிட்டு இந்த லேக் லேக் கார்டனில் போய் கே இவ கேட்கலான்னு நினைக்கிறா. சரளாவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்கறதுக்கு முன்னாடியே எப்படி கேட்குறது, நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப பழகலை, எடுத்த உடனே நீங்கள் பண்ணிக்கிறீங்களா கல்யாணம்னு கேட்க யோஜனை இவளுக்கு. ஆனால் அவனே சொல்லிடுறான், நீங்கள் மதுரையிலேருந்து கூட்டின்னு வந்தீங்களே இந்த கமலாங்கிற பெண்ணு, அந்த பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஆசைப்படுறேன், எனக்கு வந்து பெரியவங்களாம் யாரும் கிடையாது, நீங்கள் தான் வந்து பர்மிஷன் கொடுக்கணும் சரளா கல்யாண விஷயமான்னு வசந்தா அக்கா சொன்னதுனால நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு கேட்ட உடனே இவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக போய்டுது. ஐயோ நம்ம எப்படிடா கேட்கணும்னு நினச்சோம், அவனே கேட்டுட்டாங்கும்போது இவளுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி தோணித்துன்னு கேட்கும்போது அவள் இந்த மாதிரி அவன் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டு தானே, வசந்தாவோட அப்பா ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிற விஷயமா ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர், அவருடைய நண்பர் ஒரு லட்சத்துக்கு இன்சூர் எடுக்கிறேன்னு சொன்னதுனால வரவழைச்சிருப்பார் இங்கே இந்த கல்கட்டாவுக்கு. அதனால் பார்க்கும்போது அப்பா அது என்ன ஆச்சுன்னா அந்த இன்சூரன்ஸ் எடுக்கிறவர் வேறு ஒருத்தர்கிட்ட எடுத்துறதுனால இவனுக்கு அது கேன்சலாக போய்டுறது, இவனுக்கு ஏமாற்றமாக போய்டுறது. அவர் வேற ஒருத்தர்கிட்ட அந்த இன்சூரன்ஸ் எடுத்துடுறார். அதனால் அந்த வருத்தத்தில் இருக்கும்போது சரளா நான் வேணா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு வசந்தா கிட்ட அவனுக்கு நேரம் கேட்கும்போது அவன் மேலே ஒரு எவ்வளோ பாவம், எவ்வளோ ஒரு அக்கறையாக நமக்கோசரம் கேட்குறாங்க போது இப்படி பழகரைச்சி அவனுக்கு அவன் மேலே ஒரு ஈடுபாடு வருது. அதனால் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான். இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ யாமினி கிட்ட இந்த விஷயங்கள்லாம் சொல்லும்போது அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக போய்டுறது. இதை எடுத்துட்டு போய் நாகமணிகிட்ட இந்த கல்யாணம் கல்யாணத்துக்கு இந்த மாதிரி ராஜாராமன் நான் பார்த்துருக்கேன்னு சொன்ன உடனே நாகமணிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் யாமினியை அவன் பாராட்டலை. ஆஹா ரொம்ப சிரமப்பட்டு எனக்காக இவ்வளோ அக்கறை எடுத்துட்டு இருக்கீங்களேன்னு ஒரு பாராட்டலை. அதுக்கு பதிலாக பையனுக்கு எங்கே உத்தியோகம், கிராஜுவேட்டா, எந்த ஊருன்னு தோரணையாக கேட்குறான். இவளும் சொல்கிறா கிராஜுவேட் தான், பையன் ரொம்ப நல்ல மாதிரின்னு. அவனை கூட்டின்னு வந்திருக்கலாமே, நானும் பார்த்துட்டா நல்லது, கல்யாணத்தை அமக்களமாக நடத்தணுங்கிறான், நடத்திடலாங்கிறா இவ. ஒரே தங்கை இல்லையா, பெரிய ராஸ்கல் மூக்கில் கை வைக்கணும். அட இப்படி கல்யாணம் பண்ணானே தம்பின்னு குறைஞ்சது மூணு நாளாவது நடக்கணும், விருந்துன்னா விருந்து ஒரு பயல் அப்படி சாப்பிட்ருக்க கூடாதுங்கிறா. ஆமாம் ஆமாம் கூடாது கூடாதுங்கிறா யாமினி. மாப்பிள்ளை அழைப்பு இந்த மாதிரி ஒருத்தரும் முன்ன பின்ன பார்த்துருக்க முடியாது, அது மாதிரி இருக்கணும். யாமினி அந்த இடிந்த மண்டபத்தையும் அந்த ஒட்டடை பழிஞ்சு கிடந்த அந்த பானை சட்டையெல்லாம் பார்த்து சிரிச்சுண்டு மனசுக்குள்ளே சிரிச்சுண்டு பார்த்துட்டு இருக்கா. தங்கையோட கல்யாணம் நிச்சயம் ஆயிடுத்துன்னு உடனே இவருக்கு எவ்வளோ உற்சாகம், பணத்துக்கு என்ன செய்யறதுங்கிற கவலை கொஞ்சமும் இல்லையே. உடனே யாமினிட்ட சொல்கிறான், நான் கொஞ்சம் வீணை வாசிக்கிறேன் கேட்டுட்டு போகலாம் இல்லையா? அவனுக்கு சந்தோஷம் மூடில் இருக்கிறதுனால எவ்வளோ உற்சாகம் இருந்தால் அவனாக வாயை திறந்து கேட்பான். அப்படி யாமினிக்கு மனசுல இருந்த கல்யாண கவலை எல்லாம் கொஞ்ச நேரம் மறந்து போயிடுறா. அந்த அவ அவன் வாசித்த வீணையில அப்படியே இசையில் அந்த ஒன்றி போய் ரொம்ப நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கா. இதுக்கப்புறம் கல்யாண வேலைகளை வசந்தாவும் யாமினியும் ரொம்ப கவலையோடு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறா. ஆளுக்கு ஒரு பென்சிலும் பேப்பருமா வச்சுட்டு பட்ஜெட் போட ஆரம்பிச்சுட்டா. என்னதான் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டினாலும் ரெண்டாயிரம் ரூபாய் முழுசாக வேண்டாமா அப்படிங்கிறா வசந்தா. யாமினி அந்த பட்ஜெட் பேப்பரை பார்த்துட்டு, பால் எதுக்கு முந்நூறு போட்டிருக்க, பின்ன வேண்டாமா, காப்பி பாயசம் அது இது எந்த அது இதுவாக இருந்தாலும் சரி நூறை குறை, சரிதான் போ. வீணக்காரர் என்னடானா லட்ச ரூபாய் கல்யாணமாக நடத்தணும்னு ஆசைப்படுறாருன்னு, நாம் என்னடானா ரெண்டாயிரத்துக்கே இழுபறியாக இருக்கோம், என்ன செய்யறதுன்னு தான் புரியல. நான் பணத்துக்கு எங்கே போவேன்? வீணை சார் அவ்வளோ சந்தோஷமாக பேசினாரே தவிர பண விஷயம் சொல்லவே இல்லை.
ஒரு கால் சேர்த்து வச்சிருக்காரோ என்னவோ. ஆமா, டோங்கவாலா கிட்ட கொடுத்து வச்சிருக்காரு லட்சம் ரூபாய். அதை அவன் தன் கந்தையில முடிஞ்சு வச்சுட்டு இருக்கான். எப்படியாவது கல்யாணம் நடந்தா போதும்னு பார்க்குறேன். சரி, ப்ரொவிஷன் காய்கறி என்ன போட்டிருக்க? எழுநூறா? எங்கடி போகிறது? பாரு, நம்ம பக்கம் ஒரு ஐம்பது பேர், அவ பக்கம் ஒரு ஐம்பது பேராவது வரமாட்டாளா? நூறு ஆயிடுச்சா? மூணு வேளைக்கு முந்நூறு இலை ஆச்சா? இலைக்கு ரெண்டு ரூபா கணக்கு பண்ணு, அறுநூறு ஆச்சா இல்லையா? பூ ஒரு எழுபத்தஞ்சு, பந்தல் ஒரு நூறு, காரு மாப்பிள்ளை ஊர்வலத்துக்கு ஐம்பது, மேளந்தான் ஆளை கொல்றது, இருநூறுக்கு குறைவா வரமாட்டா. அப்புறம் கேஸ் லைட், ஆட்கள். உங்ககிட்ட பர்சனல் பணம் எவ்வளோ வச்சிருக்க? யாமினி கேட்குறா வசந்தாவை பார்த்து. வசந்தா உடனே சிரிக்கிறா. ரெண்டு ரூபாய் இருந்தது, அதையும் காலேஜிலேருந்து வர வழியில் ஐஸ்கிரீம் வாங்கி தின்னுட்டோம். ஆளை பாரு, கல்யாணம் பண்ணி வைக்கிற மூஞ்சியை பார்க்கல. என்னடி நீ சுத்தத்தோட நடிகையா இருக்கே, லட்சாதிபதி அப்பாவுக்கு பெண்ணா பிறந்துட்டு போ போய் சண்டை போட்டு ரூபாயை வாங்குவியா? அதை விட்டு வேர்க்கடலை தின்ற காசுல வான வேடிக்கை விட்டு கல்யாணம் பண்றாளாம். அப்பாவை கேட்க என்னவோ மாதிரி இருக்கு. நீ வேணா உங்க அப்பாட்ட கேட்டு பார்க்கறியா? எங்க அப்பா தானே, அவருக்கு ஏற்கனவே ஏழு எட்டுக்கு கடன் இருக்கு. நான் வேற ஒருத்தி உட்கார்ந்துருக்கேன் உருட்டி வச்ச பிள்ளையார் மாதிரி. உன் அப்பாவை கேளு, வேற வழி இல்லை. யாமினி ரொம்ப தயக்கத்தோட அவ அப்பாவை கேட்க கிளம்பிய போது அவ அப்பா அப்படி ஒரு நிபந்தனை போடுவார்னு அவ எதிர்பார்க்கவே இல்லை. நீ கேட்ட ரூபாய்க்கு மேலாகவே ஆயிரம் சேர்த்து மூவாயிரமா தந்திருக்கேனம்மா. யாமினியின் உள்ளம் நெகிழ்ந்தது அப்பாவின் தாராள மனத்தை கண்டு. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ரூபாய் இருக்கட்டுமா, நீ கேட்டதும் நான் உடனே கொடுத்தேன் இல்லையா? அதே போல நான் கேட்க போறதுக்கும் நீ உடனே பதில் சொல்லணும். சரளாவின் கல்யாணத்துக்காக இவ்வளவு துடிப்போடு முயற்சி செய்றியே, உன் கல்யாண விஷயத்தை முடிவு செஞ்சிட்டியா? நான் தான் செஞ்சுக்கிறேன்னு அப்பவே சொல்லிட்டேனேப்பா. சொல்லி எத்தனை நாள் ஆறுது? அந்த வெறும் வாக்குறுதி எனக்கு போதாதுமா. மாப்பிள்ளை யாருங்கிறது எனக்கு இப்ப தெரியணும். அதிர்ச்சியை சமாளித்து கொண்டு சிரிக்க முயன்றாள் செல்லமான சினுங்களுடன். இப்ப எப்படிப்பா நான் தேர்ந்தெடுப்பது? எதை வைத்து தேர்ந்தெடுப்பது? என்கிட்ட என்ன மாப்பிள்ளைகள் லிஸ்டா இருக்கு என்றாள். உன்கிட்ட இல்லாமல் இருக்கலாம், ஆனா எங்கிட்ட தயாரா இருக்குமா? கசப்பும் சங்கடமுமாக யாமினி அப்பா தந்த புகைப்படங்களையும் அவற்றை இணைத்திருந்த விவரங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்தாள். அப்பாவின் திருப்திக்காக அவைகளை பார்த்து கொண்டு வந்தாளே தவிர அவள் மனத்தில் கல்யாணத்தை பற்றிய எண்ணமே இல்லாததால் ஏதொன்றும் அவளை கவரவில்லை. நடன சபாபதி பொறுமையை இழந்தவராக சற்று காரத்துடன், சொல்லுமா, இவ்வளோ பேரிலும் உன் மனதுக்கு பிடித்தமாக ஒருவன் கூட இல்லையா? யாமினி சங்கடப்பட்டாள். மேஜை மீதிருந்த நோட்டு கற்றைகள் மீது அவள் கவனம் சென்றது. அப்பா, நான் பணம் கேட்கிறேன் என்பதற்காக என்னை இப்படி நீங்கள் கட்டாயப்படுத்தலாமா?
இவ்வளவு சிரமம் நான் எடுத்துட்டு இருக்கேன், இத்தனையும் ஒரே தள்ளா நீ தள்ளுபடி செய்தது மட்டும் நியாயமா? மனசுக்கு ஒன்றும் பிடிக்கலையேப்பா. உனக்கு தகுந்த வரனாக ஒருத்தனுமே இந்த உலகத்துல கிடையாதுன்னு என்னமா? யாமினி தலைகுனிந்து நின்றாள். என்ன பிடிவாதம் என்று நடன சபாபதி உள்ளுக்குள் புழுங்கினார். அரை கதவு டொக் டொக் என்று தட்டப்பட்டது. திறந்திருந்த கதவுதான். ஆனாலும் எப்போதும் சம்பத்குமார் உள்ளே வருவதாக இருந்தாலும் கதவை இப்படி தட்டிவிட்டுத்தான் வருவான். வாருங்கள் மாப்பிள்ளை என்றார். ஏதோ முக்கிய விவாதம் போல் இருக்கிறது, பிறகு தங்களை வந்து பார்க்கிறேன். பரவாயில்லை, நீங்களும் இருங்கள் என்றார் நடன சபாபதி. யாமினியின் கல்யாண விஷயம்தான் பேசிக் கொண்டிருந்தேன். இத்தனை வரன்களில் ஒன்று கூட அவளுக்கு பிடிக்கவில்லையாம். என்னுடைய தகுதிக்கும் மூளைக்கும் எட்டினவரை நான் தேடி பிடித்திருக்கிற வரன்களை தயவு செய்து நீங்களும் பாருங்கள். அப்படியா என்றவாறு சம்பத்குமார் தம் மாமனார் தந்த புகைப்படங்களையும் இதர விவரங்களையும் பார்த்தான். யாமினிக்கு எரிச்சலும் கோபமாக இருந்தது. சம்பத்குமார் ஆச்சரியப்பட்டவனாக, எனக்கு பிரமிப்பாக இருக்கிறது. எவ்வளவு கௌரவமான இடங்களிலிருந்து சம்பந்தங்கள் வந்திருக்கின்றன. இத்தனையிலும் ஒன்று கூட பிடிக்கவில்லையா? இல்லையாமே. ஆச்சரியம்தான். ஒரு கால் இந்த படாடோபங்கள் உங்கள் மகளுக்கு கசக்கிறதோ என்னவோ. சோசியலிட்டிக் அவுட்லுக்கில் தனக்கு வரன் அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ? யாமினி பல்லை கடித்து கொண்டாள். நடன சபாபதி மாப்பிள்ளையிடம் கேட்டார். இவர் என்னவோ புதிதாக ஒரு கோணம் சொல்கிறாரே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நான் பெரிய இடங்களாக பார்த்து விட்டதால் தான் அவளுக்கு பிடிக்கவில்லை என்கிறீர்களா? சும்மா ஒரு ஊகத்துக்கு சொன்னேன். கல்லூரியில் படிக்கிற இக்காலத்து பெண்கள் சமூக சேவை அது இது என்று போகிறார்களா? பங்களாவாக இருந்தாலும் குடிசைகள் மேலும் சேரிகள் மேலும் மோகம் ஏற்படலாம். பெரிய இடத்து பெண் சாதாரணமானவனை மணப்பதுதான் நாகரிகம் என்று கூட நினைக்கலாம். யாமினியை சீண்டிவிட்டு ஒரு முடிவுக்கு வரச் செய்ய வேண்டும் என்பதற்காக சம்பத்குமார் சொன்னானே தவிர மனத்தில் அவன் நாகமணியை நினைத்து அந்த வார்த்தைகளை சொல்லவே இல்லை. ஆனால் ஏற்கனவே கோபமும் ஆத்திரவுமாக இருந்த யாமினிக்கு சம்பத்குமார் நாகமணியைத்தான் இப்படி குடிசை சேரி என்று குறிப்பிடுகிறான் என்று சுருக்கென்று தோன்றியது. அவள் தேகம் தகித்தது. உணர்வின் நரம்புகள் அவள் இரத்த ஓட்டத்தை சிலிர்க்க அடித்தன. முகம் ஜிவ்வென்று கோபத்தில் சிவந்தது. பெட்டி பாம்பை குத்தியதைப் போல அவள் ரோஷம் விருட்டென்று படம் விரித்தது. சீற்றத்துடன் தான் என்ன சொல்கிறோம் என்ற உணர்வே இல்லாதவளாக படபடவென்று தன் ஆத்திரத்தை எல்லாம் கொட்டிவிட்டாள். ஆமா, நான் குடிசையில் இருக்கும் நாகமணி சாரைத்தான் காதலிக்கிறேன். அவரைத்தான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன். அவர் மீதுதான் எனக்கு ஆசை, அவர் மீதுதான் எனக்கு பாசம். அவர்தான் என் கணவர். ஆமா, அவர்தான் என் புருஷர். அவர்தான் நான் தேடிக்கொண்டிருக்கும் வரன். அவர்தான் இந்த வீட்டின் மூத்த மாப்பிள்ளையாக போகிறார். அவருக்குத்தான் நான் மாலை சூட்டப் போகிறேன். போதுமா?
சிலையாக நின்று விட்டார்கள் சம்பத்குமாரும் நடன சபாபதியும். சற்று முன் யாமினியின் தலை குனிந்திருந்தது. இப்போது மற்ற இருவரின் தலைகளும் கவிழ்ந்து விட்டன. நான் அதை சொல்லவில்லை என்று சம்பத்குமார் கூறுவதற்கு தயங்கினான், அவளது ஆவேசத்தை பார்த்து பயந்து. யாமினியும் நாமா இப்படி பேசிவிட்டோம், என்னென்னவோ பொரிந்து தள்ளிவிட்டோமே என்று பிரமித்து போனாள். நாகமணிதான் தன் கணவன் புருஷன் என்று ஏதேதோ சொல்லிவிட்டோமே என்று அவள் இதயம் ஒரு கணம் படபடத்தது. ஆனால் அடுத்த கணமே அவள் உள்ளத்தில் வாழ்க்கையில் இது நாள் வரை அனுபவித்திராத ஒரு கிளுகிளுப்பும் ஏற்பட்டது. அவள் உள்ளத்திலிருந்து பீறிட்டு வந்த உணர்ச்சிமயமான வார்த்தைகள் நிஜமாகவே அவள் அடிமனத்தின் ஆழத்தில் அவளுக்கே தெரியாமல் இவ்வளவு நாள் ஒளிந்திருந்தனவோ? வீணை சாரின் மீது அக்கறையும் அன்பும் அவளுக்கு ஏற்பட காரணம் அவரை அவள் மனம் அவளை அறியாமல் வரித்து விட்டதுதானோ? மனமே மனத்துக்கு சொல்லாமல் இப்படி ஒரு மனத்தை நெடுநாள் நுகர்ந்து கொண்டிருக்கிறதோ? அவள் உள்ளம் அப்பாவுடன் சண்டையிட்டதில் வருந்துவதற்கு பதில் மகிழ்ச்சியையும் கிளுகிழுப்பையுமே அடைந்தன. மேஜை மீதிருந்த நோட்டு கற்றைகளை எடுத்து மகள் பக்கம் வீசி எறிந்தார் நடன சபாபதி. போ, தாராளமாக போ. நான் கேட்டதற்கு பதில் சொல்லிவிட்டாய். இந்தா, நீ கேட்டதையும் வாங்கி கொண்டு போய்விடு. கல்யாணம் என்றால் எவ்வளவோ அமர்க்களமாக நடக்க வேண்டியதுதான். ஆனால் சரளாவின் கல்யாணம் மிக எளிமையாகவே நடந்தது. வசந்தாவின் வீட்டில் கல்யாண ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஆடம்பரங்கள் குறைந்திருந்தாலும் யாமினி, வசந்தா ஆகியவர்களின் சுறுசுறுப்புக்கும் அவர்களுக்கு உதவியாக இயங்கிய அவர்களது கல்லூரி தோழிகளின் கலகலப்புக்கும் கொஞ்சமும் குறையவில்லை. எளிமையான கல்யாணமானாலும் அதை எப்படி நடத்தப் போகிறோம் என்று யாமினிக்கு பெரிய கவலையும் பிரச்சனையும் மலைப்புமாக முதலில் இருந்தது. வசந்தா வார்த்தைக்கு வார்த்தை என்ன பிரமாதம், ஜமாய்த்து விடலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தாளே தவிர அவளுக்கும் எந்த அனுபவமும் இல்லை. வசந்தாவின் அப்பா கிருஷ்ணசாமி நடன சபாபதியின் மனத்தாங்கல் தனக்கு கூடாதே என்பதற்காக கல்யாண தினம் ஊரிலேயே இல்லை. இருந்தால் அவராவது கல்யாண சம்பிரதாயங்களை சொல்லியிருப்பார். யாமினிக்கும் எந்த சம்பிரதாயமும் பழக்கமில்லை. கல்யாண பெண்ணுக்கு அண்ணாவான நாகமணிக்கும் வீணைதான் தெரியும். பட்டு ஜரிகை வேட்டி சலசலக்க இடுப்பில் பவ்யமாக ஒரு அங்கவஸ்திரத்தை கட்டிக்கொண்டு குறுக்கும் நெடுக்கும் நாகமணி உற்சாகமாக போய்க் கொண்டிருந்ததை பார்க்க யாமினிக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. பிள்ளை வீட்டுக்காரர்கள் என்று பத்து பேர் தான் வந்திருந்தார்கள். மணமகன் ராஜாராமனுக்கு நிறைய உறவினர்கள் கிடையாது. பெண் வீட்டு பக்கத்தில் நாகமணி, யாமினி, வசந்தா, வசந்தாவின் பெரியம்மா, யாமினியின் கல்லூரி தோழிகள் ஏழு எட்டு பத்து பேர் இவ்வளவுதான். கல்யாணத்தின் போது நாகமணிக்கு மிகவும் உதவியாக இருந்த இன்னொரு நபர் அவனுடைய நண்பன் ஸ்ரீதர். ஆபீஸ்க்கு லீவு போட்டுவிட்டு கல்யாண வீட்டில் உற்சாகமாக வேலை செய்தாலும் எந்த நிமிடத்தில் மனைவி பாப்பா விஷயம் தெரிந்து வந்து விடுவாளோ என்று மிரண்டு கொண்டே வேலை செய்தான்.
நாகமணி குனிந்து நிமிர்ந்து ஓடியாடி அன்று பூராவும் வேலை செய்ததை யாமினி மிகவும் ரசித்தாள். நொடிக்கொரு தரம் அவன், யாமினியை கேட்க வேண்டும், யாமினியை கேளுங்கள், யாமினி உன்னை கூப்பிடுகிறார்கள் என்று அவளை உதவிக்கு கூப்பிட்டு கொண்டிருந்தது அவள் உள்ளத்தில் இன்பமான சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. கல்யாணத்துக்கு இசை கச்சேரி வைக்கிற அளவு யாரும் வரவில்லை என்றாலும் வந்திருந்த இருபது முப்பது பேரும் அதிர்ஷ்டசாலிகள். நாகமணி தனது தங்கையின் கல்யாணத்துக்காக அற்புதமான வீணை கச்சேரி ஒன்று நிகழ்த்தி விட்டான். யாமினியும் மற்றவர்களும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இரவு சாப்பாட்டுக்கு கூட யாரும் உட்காரவில்லை. மணி பன்னிரெண்டுக்கு மேல்தான் எல்லோரும் சாப்பிட்டனர். கல்யாணம் இனிது முடிந்தது. மாப்பிள்ளை வீட்டார் ரயிலுக்கு புறப்பட ஆயத்தம் செய்து கொண்டிருந்தனர். அக்கா என்று கண்ணீர் மல்க சரளா யாமினியின் மார்பில் முகத்தை புதைத்து கேவி கேவி அழுது கொண்டிருந்தாள். யாமினிக்கு குரல் கரகரத்து கண்ணில் நீர் பெருகிக் கொண்டிருந்தது. அந்த பிரியும் வேளையில் அழாதவர்கள் யார்? நாகமணி குரல் தழுதழுக்க ராஜாராமனிடம் சரளாவை சரளாவை என்றான். அதற்கு மேல் அவனால் பேச முடியவில்லை. நான் ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துக் கொள்கிறேன் என்று ராஜாராமன் நாகமணிக்கு ஆறுதல் கூறினவன் சரளாவிடம், அண்ணாவுக்கு நமஸ்காரம் பண்ணினாயா, யாமினி அக்காவுக்கு பண்ணினாயா என்று கேட்டான். செய்தேன் என்று தலையை மட்டும் அசைத்தாள் சரளா. பரவாயில்லை, இரண்டு பேருமாக சேர்ந்து இன்னொரு தடவை செய்வோம் என்று நாகமணியின் கால்களில் விழுந்து வணங்கினான். வசந்தா குடுகுடுவென்று ஓடி வந்தாள். ஒரு நிமிடம் பிளீஸ், ஒரு நிமிடம், இதோ யாமினியும் நிற்க வைக்கிறேன், இரண்டு பேருக்கும் ஒன்றாக நமஸ்காரம் பண்ணுங்கள், அதுதான் பார்க்க லட்சணமாக இருக்கிறது என்றவள் நாலைந்து தோழிகளுடன் யாமினி கூச்சப்பட கூச்சப்பட குறும்பாக அவளை தள்ளி கொண்டு வந்து விட்டாள். ஹவுரா மெயில் புதுமண தம்பதிகளை ஏற்றுக்கொண்டு புறப்பட்டது. உடல் நலம் இல்லாததால் திருமணத்துக்கு வர முடியாத டாக்டர் புரூகர் ஸ்டேஷனுக்கு வழி அனுப்பும் வைபவத்துக்கு வந்துவிட்டார் மனைவியுடன். எல்லோரை காட்டிலும் வீணைக்காரரின் தங்கைக்கு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணமானதில் அவருக்குத்தான் அதிக மகிழ்ச்சி. எல்லோரும் யாமினியிடமும் நாகமணியிடமும் சொல்லிக்கொண்டு விடை பெற்றனர். இவ்வளவு சிறுசுகளாக இருந்து கொண்டு கல்யாணத்தை நன்றாக நடத்தி விட்டீர்களே என்று ஒரு பாட்டியம்மாள் இரண்டு பேருக்கும் பாராட்டு வழங்கினாள். பாட்டியம்மாள் அந்த பக்கம் சென்றதும் நாகமணி இரண்டு கைகளையும் வேடிக்கையாக கூப்பி யாமினியை வணங்கினான். எல்லா பெருமைகளும் உங்களை சேர வேண்டியது. என் தங்கையை உங்கள் தங்கை மாதிரி நினைத்து இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொண்டு இந்த அளவுக்கு கல்யாணம் செய்து வைத்தீர்கள். மிக்க நன்றி. நான் புறப்படட்டுமா? இன்று எனக்கு கிரகப்பிரவேச நாள். கிரகப்பிரவேச நாளா? யாமினி ஆச்சரியப்பட்டாள். ஆமாம், டாக்டர் புரூகரின் தொந்தரவு பொறுக்க முடியவில்லை. டோங்காவாலா வீடு எனக்கு அசௌகரியம் என்று சொல்லி தேட்டர் ரோடில் இருபதாம் நம்பரில் புதிதாக ஒரு ரூம் எனக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார். அதை கொஞ்சம் ஒழுங்கு செய்ய வேண்டும். இருங்கள், உங்கள் தங்கை கல்யாண பட்சணங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாமா? ஒரு பையில் நிறைய பலகாரங்களை போட்டு அழகாக மடித்து கொண்டு வந்து தந்தாள்.
அப்படியே கவனம் இல்லாமல் வைத்து விடாதீர்கள், ஞாபகமாக சாப்பிடுங்கள் என்றாள். கட்டாயம். விடை பெற்று சென்றாள். யாமினியின் உள்ளம் ஒரே குதூகலமாய் இருந்தது. நடன சபாபதியோ சம்பத்குமாரோ பகவத்கீதாவோ யாரும் சரளாவின் கல்யாணத்துக்கு வரவில்லை. அந்த வருத்தம் கூட யாமினிக்கு ஏற்படவில்லை. வசந்தாவுக்கும் பம்பரமாக கல்யாண வேலையை செய்த பெரியம்மாவுக்கும் நன்றி கூறிவிட்டு யாமினி வீடு திரும்பினாள். போர்டிகோவில் நின்ற காரின் டிக்கி திறந்திருந்தது. செங்குப்தா பெரிய ட்ரங்க் பெட்டியை காரில் ஏற்றுக்கொண்டிருந்தான். இன்னும் இரண்டு மூன்று பெட்டிகளும் வேறு பொருள்களும் ஹாலில் காட்சி தந்தன. சம்பத்குமாரும் பகவத்கீதாவும் ட்ரெஸ் செய்து கொண்டிருந்த விதமும் பகவத்கீதாவின் கையிலிருந்து வெள்ளி கூஜாவும் அவர்கள் எங்கோ வெளியூருக்கு புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்தன. அப்பா என்றாள் பகவத்கீதா, நாங்கள் புறப்படுகிறோம் அப்பா. நடன சபாபதியின் உதடுகள் துடித்தன. என்கிட்ட சொல்லிக்கொள்ள வேண்டாமா, அதோ உன் அக்காவே வந்துவிட்டாள், அவளிடம் சொல்லிக்கொள். நாங்கள் கிளம்புகிறோம் அக்கா. இனி எங்களால் உனக்கோ உனக்கு வரப்போகிற கணவருக்கோ ஒரு தொந்தரவும் இருக்காது. யாமினி விக்கித்து நின்றாள். யாமினி என்றார் நடன சபாபதி, உன்னுடைய மூர்க்கத்தனமான போக்கால் மாப்பிள்ளையும் உன் தங்கையும் இங்கிருந்து போகிறார்கள். ரயிலுக்கு போய் வழி அனுப்பிவிட்டு வா சந்தோஷமாக. இவர்கள் ஏனப்பா போக வேண்டும் எனக்காக? யாமினி சூடாக கேட்டாள். அக்கா, ஒளிவு மறைவாக இனி நாம் ஏன் பேசிக்கொள்ள வேண்டும்? நேரடியாகவே நான் சொல்லிவிடுகிறேன். எப்போது நீ வீணைக்காரரை மணப்பது என்று உறுதியாய் சொல்லிவிட்டாயோ அப்புறம் இந்த வீட்டில் இனிமேல் நம்மில் யாராவது ஒருத்தர் தான் இருக்க முடியும். அதுதான் அழகு. நாங்கள் இதுவரை அனுபவித்த சுகம் போதும். வருங்கால உன் வீட்டுக்காரர் தான் இனி இந்த சுகங்களை அனுபவிக்கட்டும். பாவம் குடிசைவாசி. எனக்காக நீங்கள் ஒன்றும் தியாகம் செய்ய தேவையில்லை. பங்களாவாசிகள் என்றும் பங்களாவிலேயே இருங்கள். குடிசைக்கு போக வேண்டியவள் நான். விறுவிறுவென்று மாடிக்கு போய் சில நிமிடங்களில் சூட்கேஸ் ஒன்றில் முக்கியமான சில துணிமணிகளை எடுத்து வைத்துக்கொண்டு யாமினி கீழே வந்தாள், அம்மாவின் வீணையுடன். அப்பா! யாமினியின் குரல் கரகரத்தது. தந்தையின் கால்களில் விழுந்து நமஸ்காரம் செய்தாள். அம்மாவின் வீணையை நான் எடுத்துப் போகிறேன் அப்பா, அதற்கு தயவு செய்து அனுமதி கொடுப்பீர்களா? நடன சபாபதிக்கு குரல் கமறியது. கண்கள் கலங்கின. முகத்தை திருப்பிக் கொண்டார். புறப்பட்டு செல்லும் மகளை தடுக்க அவர் கைகள் துடித்தன. ஆனால் வேறு ஏதோ ஒரு சக்தி அதற்கு விலங்கிட்ட மாதிரி இருந்தது. படிகளில் இறங்கி கையில் எடுத்துக்கொண்ட சூட்கேஸுடன் யாமினி காம்பவுண்டு கேட்டை தாண்டிவிட்டாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.